ஒரு பசுமையான காட்டில் சிறிய புழு இருந்தது. அதன் பெயர் புழுவன். அது எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கலாம், ஆனால் அதற்கு ஒரு பெரிய கனவு இருந்தது. அழகான பட்டாம்பூச்சியாக மாற வேண்டும். அந்த புழு தனது கனவை நிறைவேற்ற தினசரி உழைப்பு முக்கியம் என்று முடிவு செய்தது. அது காலை எழுந்தவுடன் புத்தகங்கள் வாசிக்கத் துவங்கியது. பறவைகள் பாடும் பாடல்களை கவனித்தது. மரங்கள் மற்றும் பூக்களுடன் நட்பாக உரையாடியது. ஒரு நாள் வானத்தில் ஒரு பெரிய வானவில்லைக் கண்ட புழுவன், நானும் ஒரு நாள் வண்ணமயமான பட்டாம்பூச்சியாக ஆகப் போகிறேன் என்று உறுதியாக நினைத்தது. சில நாட்களுக்குப் பிறகு புழுவன் மிகவும் உழைத்து ஒரு கூட்டை உருவாக்கியது. அந்த கூட்டுக்குள் சில நாட்கள் அமைதியாக இருந்தது. பின்னர் ஒரு நாள் காலையில் அங்கு ஒரு வண்ணமயமான பட்டாம்பூச்சி வெளிப்பட்டது. புழுவன் இப்போது பட்டாம்பூச்சி புழுவன் என்ற தனது கனவை அடைந்து வானத்தில் பறந்தது. இது ஒரு சிறிய கதையேனும் இதன் மூலம் உழைத்தால் கனவுகள் நிறைவேறும் என்பதை கூறுகிறது. இது போன்ற புது புது கதைகள் கேட்க Indhu at lux stories சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.